ஏங்க ஒரு நிமிஷம் தள்ளி விட்டுறாதீங்க. இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம இந்த வெயில் காலத்துக்கு வீட்டில் இந்த பொருளை வச்சு நம்ம மரங்கள்லாம் ஒரு டப்பாவில் தண்ணியை எப்படி கட்ட முடியும் அப்படின்றத டெமோ தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு வளையல் தாங்க எடுத்திருக்கேன். வளையல் நம்ம எப்போவுமே லேடிஸ் வீட்டில் யூஸ் பண்ணுற வளையல் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து நாலு பக்கமும் நாலு சைடும் வந்து நூல் கட்டி இந்த மாதிரி வளையத்துலேயே நம்ம ஒரு டப்பாவை வந்து வீட்டில் வந்து தூக்கி போடுற ஒரு யூஸ் த்ரோ டப்பா தான் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நாலு பக்கமும் கட்டியாச்சு.
தள்ளி போங்க,
இவங்களுங்க தொல்லை தாங்க முடியல, வீட்டில் இந்த பூனைங்க தொல்லை தாங்க முடியல பாருங்களேன். ஒரே சேட்டை ஜாஸ்தி, என் கூடவே இருப்பாங்க.
தள்ளி போங்க.
நான் என்னென்ன பண்ணுறேனோ எல்லாம் கூடவே இருந்து வேடிக்கை பார்க்குறது தான் இவளோட வேலையே. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி நாலு பக்கமும் நூல் கட்டிட்டு எவ்வளோ அழகாக வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த ரிங்குக்குள்ளே வந்து நம்ம வளையல் இருக்குது. அந்த வளையலில் நம்ம அந்த டப்பாவை உட்கார வச்சிட்டோம். நம்மள முடிஞ்சால் கம் இருந்தால் கூட அதில் போட்டு ஒட்டிடலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு 10 டப்பாவை ரெடி பண்ணிக்கலாம்.
டேய் டேய்,
ரெடி பண்ணிவிட்டு வீட்டை சுற்றி இருக்கிற மரங்களில் நம்ம மாட்டி விட்டுட்டு போனால் நம்ம எப்போ வேணுனாலும் தண்ணி அதில் ஊற்றி வச்சிட்டோம்னா போதும்.
இவனுங்கிட்ட ஒரு வேலையும் செய்ய முடியாது.
அழகாக வந்து பறவைகளுக்கு வந்து இந்த வெயில் காலத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இது. இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இப்போ நம்மளுக்கு தேவையான ஃபுட்டும் அந்த ஃப்ரூட்ஸும் வச்சுருக்கேன் நான். எப்போவுமே டெய்லி இந்த வெயில் காலத்தில் வந்து ரொம்பவே கஷ்டப்படுற பறவைங்களுக்கு வந்து எப்போவுமே வைக்கிறது என்னோடய வழக்கம். இந்த மாதிரி எத்தனை பேர் நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு சின்ன டெமோ ஐடியா தான். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்தோம்னா அழகாக அந்த வீட்டை சுற்றி இருக்கிற மரங்களில் இந்த மாதிரி மாட்டி விட்டோன்னா போதும். டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து அதில் தண்ணி ஃபில் பண்ணால் போதும். நான் வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்தில் வேப்ப மரம் இருக்குது, அதில் தான் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன ஐடியாஸோடு இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற வலையில் வச்சு நூல் கட்டி இந்த மாதிரி டப்பாவில் யூஸ் பண்ணுறது டப்பா தான் அது, தூக்கி போகிற டப்பாவை வச்சு நம்ம இந்த மாதிரி வெயில் காலத்துக்கு பறவைங்களுக்கு நிறைய தண்ணி வைக்கலாம் அப்படின்ற சின்ன ஐடியா தான். Thank you.